லெட்டரும் இருக்குது. லெட்டரில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அஹ், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சகோதரி, நீங்கள் அஹ், முதியோர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் மற்றும் இலவசமாக தையல் பயிற்சி செய்கிறீங்க மற்றும் பல நல்ல விஷயம் நிறைய உதவி செய்கிறீங்க. அதனால் நான் வந் நான் உங்களை கண்டு பெருமைப்படுகிறேன். ஆகையால் உங்களுக்கு அஹ், உங்கள் பிறந்த நாளில் அஹ், இந்த சின்ன பரிசு வழங்க முடிவு செய்தேன். உங்கள் மட்டும் இல்லாமல் அவ்வளோ தூரத்துலேருந்து நம்மளோட சேவைகள்லாம் பாராட்டி ஒரு லெட்டரும் எழுதியிருந்தாங்க. அதில் வந்து உங்களோட சேவைகளை பாராட்டி நீங்கள் மென்மேலும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், உங்கள் பிறந்த நாளைக்கு வந்து என்னோட சின்ன கிஃப்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி எழுதியிருந்தாங்க. கமல் தம்பிக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். அப்புறம் வந்து சாக்லேட்டும் அனுப்பி உடன்பிறப்பு சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்லேருந்து கமல் சகோதரன் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். Thank you Kamal, thank you.